ஹலோ வீவர்ஸ், நினைத்ததை நமக்கு உடனே நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான திருச்செந்தூர் முருகனுடைய வைர அங்கி சேவையை தான் இப்போது நாம பார்த்துட்டு வந்தோம். இது மிக மிக அபூர்வமான காட்சிங்க. நாமளே ஏதாவது புண்ணியம் செஞ்சிருந்தா மட்டும்தான் இது போன்ற அபூர்வமான காட்சிகளை நம்மளால கண்குளிர பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, முருகப்பெருமானுடைய இந்த வைர அங்கி சேவையை நம்ம பார்த்து முருகனை தரிசனம் செய்துட்டு வந்தா அப்போது நாம என்ன நினைச்சாலுமே அது நமக்கு உடனடியாக நடந்து விடுமாங்க. அதனால தான் இந்த ஒரு காட்சியானது ரொம்பவே அபூர்வமான காட்சி. அதாவது இந்த காட்சியின் மூலமாக நேரடியாக அந்த முருகப்பெருமானையே நாம தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியமானது கிடைக்கிறது. அதனால தான் அந்த நேரத்துல நாம எப்பேற்பட்ட வேண்டுதல்கள் வைத்தாலுமே அந்த வேண்டுதலுக்கான பலனானது மிக மிக விரைவிலேயே உடனடியாக கிடைக்கிறது. அதனால தான் திருச்செந்தூர் முருகனுடைய இந்த வைர அங்கி சேவையுடைய இந்த காட்சி மட்டும் ரொம்பவே பிரம்மாண்டமானதாக சொல்றாங்க. இதை பார்க்கணும்னாவே நம்ம புண்ணியம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு எல்லாம் பல விஷயங்களானது இன்றளவுக்குமே சொல்லப்பட்டுதாங்க இருக்கு. அப்படி ஒரு அபூர்வமான பிரத்யேகமான காட்சிகளை தான் இன்று நம்ம பார்த்திருந்தோங்க. பொதுவாகவே கோவில்களுக்கு நம்ம போறோம், அந்த கடவுளை நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா இரண்டே விஷயம் தாங்க. ஒன்று, நமக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கும், அந்த கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போவோம். இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போவோங்க. போயிட்டு வந்த உடனேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது கிடைக்குங்க. அதன் மூலமாக நம்ம தொடர்ந்து உழைக்கும் போது நம்ம நினைச்சதை பார்த்தீங்கன்னா நமக்கு சாதகமாக நடக்கும் இல்லையா? ஸோ அந்த வகையில் தான் இன்றைய நாள் நம்முடைய வீடுகளிலேயே இருந்து அந்த திருச்செந்தூர் முருகனுடைய வைர அங்கி சேவையை தான் இன்று நம்ம பார்த்து இருக்கோங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை உச்சரித்து கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக வேண்டுமென்றாலும் நீங்க மனதார சொல்லிட்டு இந்த காட்சிகளை மனதார பார்த்துடுவாங்க. நிச்சயமாக நீங்க நினைச்சது நடக்குங்க. ஏன்னா இந்த காட்சிகளை பார்த்த பலருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க நினைச்சது அப்படியே நடந்துருந்துச்சு. உண்மையாலுமே இந்த ஒரு காட்சியானது ரொம்பவே பிரம்மாண்டமான காட்சி, உண்மையாலுமே இந்த காட்சியை நம்ம பார்க்கறதுக்கே புண்ணியம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு எல்லாம் பலரும் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை சொல்லிட்டு முருகனை மனதார நினைத்து கொண்டு முருகனுடைய திருமந்திரத்தை மனதார உச்சரித்து கொண்டு இந்த காட்சிகளை நீங்க மன அமைதியோடு பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கும் நல்லது நடக்குங்க. அப்படி நடந்திருந்துச்சுன்னா என்னது அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதை விட மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வமாக இருந்தா வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுடைய கருவறைக்கு பின்னால பார்த்தீங்கன்னா ஒரு மர்மமான அதிசயமானது இருக்குங்க. அதாவது முருகப்பெருமானே வழிபாடு செய்த பஞ்சலிங்கங்களானது இருக்கு. அதாவது சூரபத்மனை வதம் செய்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய தோஷங்கள் அனைத்துமே போகணும், அவருடைய கோபம் அனைத்துமே தணியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா 5 லிங்கங்கள் வைத்து பூஜை செய்ததாக சொல்றாங்க. அப்படி முருகப்பெருமானால் பூஜை செய்யப்பட்ட லிங்கமானது தற்போது பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுடைய கருவறைக்கு பின்னாலே இருப்பதாக சொல்றாங்க. இந்த ஒரு அதிசயமான விஷயமானது பலருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிவதற்கு வாய்ப்பானது கம்மி அப்படின்னே சொல்றாங்க. ஏன்னா 4-5 முறை போனவங்களுக்கு கூட இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் அங்கே இருப்பது பலருக்குமே தெரியலங்க. ஆனால் இந்த ஒரு பஞ்சலிங்கங்கள் இருப்பது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இல்லைங்க நான் இப்போதாங்க ரொம்ப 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 ஃபர்ஸ்ட் டைமாக இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை கேட்குறேன், murugan வழிபாடு செய்த லிங்கங்கள் அவருக்கு பின்னால் இருக்கு அப்படிங்கிறத நான் இப்போதாங்க கேட்குறேன் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதே போல் நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எத்தனை முறை போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க, கோடி புண்ணியம் செஞ்சால் மட்டுமே பார்க்கக்கூடிய அந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை நம்ம பார்க்கலாம். இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய காட்சி. இந்த காட்சிகளை பார்க்கும்போது மனதார உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டு இந்த முருகனுடைய காட்சிகளை மனம் குளிர உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக அந்த கோவிலுக்கே சென்று நீங்கள் முருகனை தரிசனம் செய்த புண்ணியமானது பாதி அளவுக்கு கிடைக்கும். இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் நினைச்சது உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க கொடுங்க. இந்த காட்சிகளை பார்த்த பிறகு ஓரிரு நாட்களிலேயே உங்களுடைய மனமானது மகிழும்படியான சில நல்ல விஷயங்கள் நடப்பதை நீங்க கண்டிப்பா பார்த்தீங்கன்னா உணரலாம். இந்த காட்சிகளை பார்க்கும்போது எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட சில நல்ல தருணங்கள் தான் ஏற்பட்டு இருந்தது. ஸோ நீங்களும் மனதார இந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. மேலும் ஆறுமுக பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழக்கூடிய ஸ்தலம் தாங்க இந்த திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். அதாவது கடற்கரையில அமைய பெற்று உள்ள இந்த கோவில்ல முருகப்பெருமான் நின்ற திருக்கோலத்துல கையில தாமரை மலர் ஏந்தி சிவ பூஜை செய்யக்கூடிய திருக்கோலத்துல தான் நமக்கு காட்சி தருகிறார். முன்னொரு காலத்துல இங்கு முருகப்பெருமான் சூரபத்மனுடன் போரிட்டு அவனை சம்ஹாரம் செய்து ஆட்கொண்டு தேவர்களை காத்து நின்றார். அசுரருடைய படைகளை சம்ஹாரம் செய்த பாவம் நீங்க முருகப்பெருமான் கடற்கரையில 5 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து சிவ பூஜை செய்து இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்து வணங்கிய அந்த 5 லிங்கங்களும் இன்று பஞ்சலிங்கம் என்ற பெயரில் இங்கு இருக்கக்கூடிய மூலவர் கருவறைக்கு பின்னாடி தனி அறையில நமக்கு காட்சியளிக்கிறார். இந்த பஞ்சலிங்கங்களை நாம தரிசித்து வணங்கினால் நம்முடைய முன்வினை பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் அமைஞ்சிருக்குங்க.
நீங்க இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்றபோது இந்த பஞ்சலிங்கங்களை தரிசனம் செய்து இருந்தா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் திருச்செந்தூர் முருகன் கோவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் கீழே மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மன கஷ்டத்தோடு இந்த கோவிலுக்கு வருவாங்களாங்க. இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த மன கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து அந்த முருகனுடைய அருளால அவங்க நினைச்சது எல்லாமே அப்படியே நடந்து இருப்பதாக பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு தாங்க இருக்காங்க. அதே போல இந்த கோவிலுக்கு வந்து நிறைய மிராக்கள் நடந்திருக்கிறதாக சொல்றாங்க. அதாவது குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருந்துச்சு. அதே போல பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அது எல்லாமே இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு எங்களுக்கு தீர்ந்து விட்டது அப்படின்னு பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை இந்த கோவிலுக்கு வரக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டு தாங்க இருக்காங்க. எங்களுடைய லைஃப்லேயே கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த பிரச்சனையானது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சுது. எங்களுக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது கிடைச்சிதுங்க. அதனால தான் எங்களுக்கு இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாங்க. எப்போது மன சங்கடமாக இருந்தாலும் சரி, இல்லைனா சந்தோஷமாக இருந்தாலும் சரிங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த கோவிலுக்கு தாங்க போயிட்டு வருவோம். இது போல் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் இருந்தால் அதையும் எங்களோட கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். திருச்செந்தூர் கோவிலுடைய ராஜகோபுர வாசலானது ஆண்டு முழுவதுமே அடைக்கப்பட்டதாங்க இருக்கும். இந்த ராஜகோபுரம் எப்போது திறக்கப்படும் என்றால் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தெய்வானை திருமண நாளில் மட்டும்தான் இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படுங்க. கோவிலில் அமைந்து இருக்கக்கூடிய சண்முக விலாச மண்டபமானது 120 அடியை கொண்ட உயரமும் 60 அடி அகலத்தையும் 124 தூண்களையும் கொண்டதாக அமையக்கூடுங்க. மேலும் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் உச்சிக்கால பூஜைகள் நடந்து முடிந்ததுமே மணியானது ஒலிக்கப்படுங்க. இந்த ஆலயத்துடைய மணியானது கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ எடைகளை கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆலய மணியானது கோவில் கோபுரத்துடைய 9வது அறையில வைக்கப்பட்டு இருக்குங்க. கோவிலுக்கு எதிரில் 2 மைல்களும் ஒரு நந்தி பகவான் சிலைகளும் அமைக்கப்பட்டு இருக்கும். 2 மைல்களில் முதல் மயிலானது இந்திரனையும், இரண்டாவது சூரபத்மன், மூன்றாவது பஞ்சலிங்கங்களுடைய வாகனமான நந்தி பெருமானும் அமைஞ்சிருக்காரு. திருச்செந்தூர்ல 2 கடவுள்கள் அருள் பாலித்து வராங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சண்முகர், இரண்டாவது கடவுளாக பாலசுப்ரமணிய சுவாமி. 2 கடவுள் அருள் தந்து கொண்டு இருக்கிறார்கள். பாலசுப்ரமணிய சுவாமி கிழக்கு திசையை நோக்கியும் சண்முகர் தெற்கு திசையை நோக்கியும் நமக்கு காட்சி தந்து கொண்டு இருக்காங்க. மேலும் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய சுவாமிக்கு பூஜை செய்த பின்னர் தான் தினமுமே வெண்ணிற ஆடை மட்டுமே சாற்றுகிறார்கள். சண்முகருக்கு தினமுமே பச்சை நிறம் கொண்ட ஆடைகளையே பார்த்தீங்கன்னா அணிவித்து வழிபாடும் செய்கிறாங்க.
கோவிலுடைய மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்னும் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டு இருக்குங்க. கட்டணம் செலுத்தி சுரங்கம் உள்ளே சென்றால் murugan பூஜை செய்து வந்த பஞ்சலிங்கங்களை பார்த்து நம்ம தரிசனம் செய்துட்டு வரலாங்க. திருச்செந்தூர் கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான் போன்ற 4 உற்சவர்கள் இருக்காங்க. இதில் குமரவிடங்கர் என்பவருக்கு மாப்பிள்ளை சுவாமி அப்படிங்கிற ஒரு மற்றொரு பெயரும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. மேலும் திருச்செந்தூரில் அமைந்துள்ள murugan சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தாமரை மலரை வைத்து சிவ பூஜை செய்து வந்தார். இன்றுமே முருகனுடைய வலது கையில தாமரை மலரானது வீற்றி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உச்சிக்கால பூஜை முடிந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு பாத்திரத்துல பால் உணவு எடுத்துக்கொண்டு மேலத்தாளத்துடன் திருச்செந்தூர் முருகன் அமைந்து இருக்கக்கூடிய கடற்கரையில பால் அன்னத்தினை கரைத்து விடுவார்கள். இந்த பூஜைக்கு கங்கா பூஜை அப்படிங்கிற பெயரும் இருக்குங்க. இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுடைய வைர அங்கி சேவையை தான் நம்ம இன்று பார்த்து இருந்தோம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.